இந்த கந்தசஷ்டி கவசம் எப்படி உருவானதுங்கிற விஷயத்தை முத நாம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஆஹ் பாலதேவராயர் வந்து பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்க்கணும்னு போறார். போகக்கூடிய வழி எங்கும் நோயற்றவர்கள் இருக்கிறாங்க, நோய் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறப்ப, என்னடா முருகா, உன்னுடைய திருத்தலத்திற்கு வரக்கூடிய வழியில இவ்வளவு நோய் உள்ளவர்கள் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட வேண்ற. அப்ப முருகன் சொல்றாரு, முருகன் கொஞ்சம் சோதிக்கக்கூடிய கடவுளும் கூட. அவர் சொல்றாரு, உனக்கு இதுல இருந்தெல்லாம் விடுதலை வேணும்னு நினைக்கிறல்ல, அப்ப என்ன செய், இவர்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை எழுது அப்படிங்கிற ஒரு டாஸ்க் கொடுக்கிறார். யாருக்கு? பாலதேவராயருக்கு. அப்படி பாலதேவராயர் கனவில் தோன்றி முருகப்பெருமான் சொன்ன பிறகு எழுதின மந்திரம் தான் கந்தசஷ்டி கவசம். முப்பத்தி ஆறு முறை ஒரு நாளில் கந்தசஷ்டி கவசத்தை சொல்லக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது தீரணும் அப்படிங்கிறது அவருடைய வேண்டுதல். யார்? பாலதேவராயருடைய வேண்டுதல். அதை முருகன் நிறைவேற்றி கொடுக்குறான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் காலகாலமா ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை கந்தசஷ்டி கவசத்தை முழுமையாக.